ஹலோ எவ்ரி ஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த விலாகில் வந்துட்டு பூஜா வெசல்ஸ் க்ளீன் பண்ணி நான் பூஜை பண்ணது தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து பூஜா ரூமில் மாக்கோலம் தான் போட்டிருக்கேன். இந்த மாக்கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக. நான் எப்போவுமே வந்து இந்த பூஜை ரூமில் வந்து ஒரு ஷீட் மாதிரி போட்டு அதுக்கு மேலே தான் வந்து சிலையெல்லாம் வச்சுருந்தேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, எப்போவுமே பூஜை ரூமில் வந்து கோலம் போட்டு வைக்கிறது தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பேப்பர் எல்லாமே நான் ரிமூவ் பண்ணிவிட்டு மாக்கோலம் ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கேன். முந்தன் நாள் நைட்டே வந்து பூஜை வெசல்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு எடுத்துக்கிட்டேன். மார்னிங் வந்துட்டு வீடு பெருக்கி தொடச்சிட்டு சிம்பிளாக தான் நான் பூஜை பண்ணியிருந்தேன். என்கிட்ட இருக்கிற சிலைக்கு எல்லாமே மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு பூவெல்லாம் வச்சு தீப தூப ஆராதனை எல்லாமே காமிச்சிக்கிட்டேன். மார்னிங் வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்க்கு போனதுனால சீக்கிரமாக வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பூஜையும் சிம்பிளாக அந்த மாதிரி முடிச்சுக்கிட்டேன். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.